ஆரோக்கியம், மகிழ்ச்சி, நிம்மதி இந்த உலகத்திற்கே கிடைக்கட்டும். எங்கள் குருகுலத்துடைய நோக்கம் ஆரோக்கியமே நமது பிறப்புரிமை, ஆரோக்கியமே நமது பரம்பரை சொத்து. எப்படி வந்து நம்மளுடைய இந்த வீடும் காரும் எல்லாமே, இந்த தோட்டம் துறவு எல்லாமே நம்மளுடைய குழந்தைகளுக்கு சொந்தமோ, அது மாதிரி உன்னுடைய ஆரோக்கியமும் நம் குழந்தைகளுக்கு சொந்தம். Yes or no? Yes. அப்போ ஒரு நபருக்கு குரு அந்த குருதி அழுத்த நோயோ அல்லது சர்க்கரை நோயோ அதெல்லாம் வருது அப்படின்னு வச்சுக்கிறோமே, ஐம்பது வயதில் வந்தால் உன் குழந்தைக்கு முப்பது வயதில் வந்து வந்த வரப்போகுது. அந்த உடைய குழந்தைக்கு குழந்தை இருக்கல, அதுக்கு பதினஞ்சு வயசுல வந்துடும். அதனால என்ன நீங்கள் செய்யணும்னா, நம்மளுக்கு வந்துருச்சு, ஆனால் வருவதற்கான வாய்ப்பு இல்லை. ஏன்? உங்களுடைய பழக்க வழக்கத்தையும் உங்களுடைய உணவு பழக்க வழக்கத்தையும் உங்களுடைய வாழ்க்கை முறையையும் மாற்றாமல் இருக்கிறதுனால மட்டுமே வரும். ஏன்? உடம்பே கோயில், உள்ளே இருக்கக்கூடிய சீவனே கடவுள். உடம்பு துரோகம் பண்ணவே பண்ணாது. ஸோ நம்ம அறியாமையினால நமக்கு இந்த ஆரோக்கிய தேவை வந்துட்டாலும் இந்த மாதிரி குருகுலத்தில் நூற்றுக்கணக்கான நபர்களுக்கு சர்க்கரை நோயிலிருந்து வெளியே வருவதற்கான ரகசியத்தை, குருதி அழுத்த நோயிலிருந்து வெளிவருவதற்கான ரகசியம், எல்லா நோய்களுக்கும் மூட்டுக்கு ஆரோக்கிய தேவை, கழுத்துக்கு ஆரோக்கிய தேவை, இதெல்லாம் நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஸோ இங்கே குடும்பத்தோடு வாங்க, ஆரோக்கியமான பல விஷயத்தை கற்றுக்கலாம். மலை சூழ்ந்த இவருங்க, மலை சுற்றி மலை இருக்கும், அற்புதமான ஒரு இடம், சுற்றி நிறைய மூலிகைகள் வளர்க்குறோம். அந்த மாதிரி இடத்துக்கு பெரிய பெரிய தண்ணி தொட்டிகள் இருக்குது. குழந்தைகளோட நீங்கள் வாங்க. உங்களுக்கு இந்த ஆரோக்கிய கல்வியை கற்றுக் கொடுப்பதற்காக எங்களுடைய ஆசிரமம் உங்களை வரவேற்கிறது. நன்றி.